எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Raja Botany period. இப்போ நம்ம நேற்று, அதாவது போன வீடியோவில் LS of an ovule, types of ovule, LS of an ovule, types of ovule, இந்த ரெண்டும் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா megasporogenesis. Megasporogenesis sir, micro mega இந்த மாதிரி அது அந்த வார்த்தைகளை வச்சு நமக்கு ஒரு இது வரும். மெகா அப்படின்னா ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். ஸ்போரோஜெனிசிஸ், ஜெனிசிஸ்னா ஃபார்மேஷன், ஸ்போர்ஸு, இந்த மாதிரி ஒரு ஓவராலாக ஒரு சின்ன ஐடியா வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெகா அப்போ ஃபஸ்ட்டு இதை நான் ஒரு 5 பாயிண்டாக சுருக்கிறேன். இந்த மெகா ஸ்போரோஜெனிசிஸை ஒரு 5 பாயிண்ட்ஸாக பார்க்கலாம். சரி, அப்போ மெகா ஸ்போரோஜெனிசிஸ்னால் என்ன ஃபஸ்ட்டு அது பார்க்கணும்ல. மெகா ஸ்போரோஜெனிசிஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணும். அப்படின்னா இங்கே பாருங்க, எம்எம்சி. அது என்னங்க MMC? Megaspore mother cell. Megaspore mother செல்ல இருந்து மெகாஸ்போர் ஃபீமேல் கேமிட்டோஃபைட் அந்த இது ஃபார்மேஷன் ஆகணும், ஃபீமேல் கேமிட், அதை நோக்கி பயணம் பண்ணுறது தான் இது. சரி, இந்த ப்ராசஸ் எப்படி வச்சுக்கலாம்? இப்படி வச்சுக்கலாமா? மெகா ஸ்போர் மதர் செல்ல இருந்து மெகாஸ்போர் ஃபார்மேஷன் நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு பேரு மெகா ஸ்போரோஜெனிசிஸ். மெகா ஸ்போரோஜெனிசிஸ் ஓகேயா? அப்ப சார் இது எப்படி சார் நடக்க போகுது? ஓவியலுக்குள்ள தான் நடக்க போகுது. ஓவியல்ல என்னென்ன பார்ட்ஸ் இருக்குங்கிறது நமக்கு அடுத்தபடியாக தெரியும், சொல்லியாச்சு. சரியா? Funicle, body, micropyle, chalaza, outer integument, inner integument, நடுவில் இருக்குது நியூசெல்லஸ் அப்படின்னு இப்போ சொல்லியிருப்போம். நியூசெல்லஸ் அது வந்து என்னது? ஆக்சுவலாக நியூட்ரிட்டிவ் டிஷ்யூ. நியூட்ரிட்டிவ் டிஷ்யூனா வளர்ற இதுக்கு உணவுப் பொருளை கொடுக்கறது, சப்ளை பண்ணுறது, அதுதான் நியூட்ரிட்டிவ் டிஷ்யூங்கிறது. சரிங்களா? அந்த நியூசெல்லஸில் டெலிநியூசலேட், கிராசிநியூசலேட் இதெல்லாம் நம்ம ஒரு சிங்கிள் ஹைப்போடெர்மிஸ் உள்ள உள்ள அந்த இது வந்து சப் ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து தப்பிட்ட மாதிரி மாறி இருக்கும், இன்னும் மாறி இருக்கும், அதுக்கு பேர் எண்டோத்தீலியம் இப்படிலாம் படித்தாச்சு. இதில் அந்த நியூசெல்லஸில் ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் மட்டும் கொஞ்சம் என்லார்ஜ் ஆகுது. என்லார்ஜ் ஆகிட்டு அது எப்படி வேலை பார்க்குதான்? Function as archisporium, archaeology, architect இப்படிலாம் சொன்னால் ஆர்கினா முன்னாடி முன்னாடி, அதுதான் பிரைமரி, அதுதான் ஒரு மெகாஸ்போரை ஃபார்ம் பண்ணுறதுக்குரிய பிரைமரியான செல்லுன்னு அர்த்தம். சரியா? ஆர்கிஸ்போரியம் அப்படிங்கிறது. சரியா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? மெகாஸ்போர் மதர் செல்லேருந்து மெகாஸ்போர் வந்தால் மெகாஸ்போரோஜெனிசிஸ்.
ஓவியலுக்குள்ள உள்ள நியூசெல்லஸில் உள்ள ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி அது வந்து எப்படி ஃபங்க்ஷன் வேலை பார்க்குதான்? ஆர்கிஸ்போரியமாக வேலை பார்க்குதான். சரியா? இப்போ ஒரு சில பிளான்ட்ஸில் இந்த ஆர்கிஸ்போரியம் இருக்கு இல்லையா, இந்த ஆர்கிஸ்போரியமே டைரக்டாக எப்படி மாறிடுதுங்கிறாங்க? எம்எம்சி மெகாஸ்போர் மதர் செல்லாக மாறிடுது. அப்போ மற்ற இதில் எப்படிங்க? மற்ற இதில் எப்படிங்க? எதுலையா ஒன்று ரெண்டுலாம் எப்படிங்க? மிச்ச இதில் எப்படிங்க நடக்குது? மிச்ச இதில் இந்த ஆர்கிஸ்போரியம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்கிஸ்போரியம் டிவிஷன் நடக்குது. ஒரு செல்லு ரெண்டு செல்லாக மாறுது. சரியா? இந்த மேலே வெளிப்புறத்தில் உள்ளது outer primary parietal cell, outer primary parietal cell. உள்ள உள்ளது inner sporogenous cell, inner sporogenous cell. இதுலேயும் அடுத்த பாயிண்ட் சொல்றான். இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் வந்து inner primary sporogenous cell acts and function as megaspore mother cell. அது என்னங்க ஆக்டர்ஸ் ஃபங்க்ஷனஸ்? அதுவே அதற்குரிய வேலையை பார்க்குது. எது? இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல்லு ஏதா மாறிடுது, எதா வேலை பார்க்குது? மெகாஸ்போர் மதர் செல்லாம் வேலை பார்க்குதான். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இங்கே வந்து டிவிஷன் நடக்கும். அவுட்டர் பிரைமரி பரைட்டல் செல்லு பெரிக்ளைன்லாம் ஆன்டிக்ளைன்லாம் டிவிஷன் நடந்து அதை வந்து கொஞ்சம் அந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் எல்லாம் சென்டரில் எம்பரர் பண்ணி பாதுகாத்து வச்சுக்கோ. சரியா? இப்படி இந்த ஒரு சில டைம்ல இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் வந்து மெகாஸ்போர் மதர் செல்லாம் ஆக்ட் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டோம். சரி, நம்ம என்ன சொன்னோம்? ஒரு சில இதில் இந்த inner primary sporogenous cell act as a megaspore mother cell. ஒரு சில இதில் ஆர்கிஸ்போரியமே டைரக்டாக act as a megaspore mother. ஒரு ஆர்கிஸ்போரியம் செல்லு அப்படியே மெகாஸ்போர் மதர் செல்லாக மாறிடுது. அப்படி இல்லைன்னா ஆர்கிஸ்போரியம் செல்லை ரெண்டாக உடஞ்சி மேலே அவுட்டர் பிரைமரி பரைட்டல் செல்லாக மாறி கீழே இன்னர் ஸ்போரோஜினஸ் செல்லாக மாறி இந்த அவுட்டர் பிரைமரி செல் மேலே டிவிஷனில் நடந்து அதை பாதுகாத்துட்டு இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் வந்து மெகாஸ்போர் மதர் செல்லாக ஆக்ட் பண்ணுதுன்ட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் என்ன டிவிஷன் நடக்குது? Meiotic cell division. இது ரொம்ப முக்கியம். மியாட்டிக் செல் டிவிஷன் நடந்தால் நமக்கு எத்தனை கிடைக்கும்? 4 செல் கிடைக்கும். 4 ஹாப்ளாய்ட் செல்ஸ். மியாட்டிக்னாலே என்ன அர்த்தம்? Reduction division.
மியாசிஸ்னாலே குன்றல் பகுப்பு. அப்போ 4 ஹேப்ளாய்டு மதர் செல் கிடைக்குது. சரியா? 4 டெட்ரட் ஸ்போர் டெட்ரட் ஃபார்ம்ல கிடைக்குது. இப்போ பாருங்க, megaspore mother cell converted into megaspore. இதை வந்து என்ன சொல்லிட்டேன்? மெகாஸ்போரோஜெனிசிஸ். அது எங்க நியூசெல்லஸ்குள்ள ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி ஃபங்க்ஷன் ஆர்கிஸ்போரியம். ஆர்கிஸ்போரியம் ஒரு சில நேரத்தில் மெகாஸ்போர் மதர் செல்லாவே மாறிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆர்கிஸ்போரியம் டிவிஷன் ஆகலாம், ரெண்டு செல்லாக மாறும். மேலே உள்ளது என்னது? பிரைமரி பிரைட்டல் செல். கீழே உள்ளது இன்னர் ஸ்போரோஜினஸ் செல். இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் கூட மெகாஸ்போர் மதர் செல்லாக ஆக்ட் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் என்ன நடக்குது? மியாசிஸ் நடந்தால் என்ன கிடைக்கும்? ஸ்போர் டெட்ரட். இதுல இந்த இதுதான் ஒரு ஹேப்ளாய்டு மெகாஸ்போர் மதர் செல்லு தான். அடுத்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக போகுது, எதா மாறப்போகுது? எம்பிரியோ சாக்கா மாறப்போகுது. சார் இதுல இந்த நாலுமே மாறிடுமா சார்? 1 2 3 4 இந்த 4 செல்லும் சேர்ந்து எம்பிரியோ சாக்கா மாறுமா அப்படின்னா, அப்படி 4 செல்லும் சேர்ந்து மாறுச்சுன்னா சார் 1னா என்ன? மோனோ, 2னா பை, 3னா ட்ரை, 4னா டெட்ரா. போட அந்த வார்த்தையை தூக்கி மோனோஸ்போரிக். இந்த 3ல ஏதோ ஒரு செல்லு மட்டும்தான் எதா மாறுது? எம்பிரியோ சாக்கா மாறுது. மிச்சம் 3 வந்து டிஸ்இன்டகிரேட் ஆயிடுது. சரியா? அந்த இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன? பாலிகோணம். இல்லைங்க, ரெண்டு மட்டும், இந்த ரெண்டு செல்லு மட்டும் எம்பிரியோ சாக்கா மாறுதுங்க அப்படின்னா பைஸ்போரிக். நாலுமே மாறிடுச்சா, நாலும் சேர்ந்து ஒரு எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சா அப்படின்னா அது டெட்ராஸ்போரிக். இப்போ நான் எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்கேன்? எப்பயுமே ஒரு காரணம் இல்லாமல் பிரிக்க முடியுமா? எதை பேஸ் பண்ணியிருக்கோம்? எத்தனை இந்த 4 ஹேப்ளாய்ட் செல்ல எத்தனை செல், எந்த செல் எம்பிரியோ சாக்கா மாறப்போகுது அப்படிங்கிறத வச்சு பிரிச்சுக்கோம். எப்படி பிரிச்சுக்கோம்? மோனோஸ்போரிக். மோனோஸ்போரிக்னா ஒரு செல் வந்து எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சுங்க. பைஸ்போரிக் ரெண்டு செல் வந்து எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சுங்க. டெட்ரா 4, நாலுமே எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சு. ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் கொடுக்கணும், முக்கியம் அதுதான். Monosporic example Polygonum, bisporic example Allium, tetrasporic example Peperomia, tetrasporic example Peperomia. So MP member of parliament மாதிரி MB BA எம்பிக்கு ஒரு பிஏ இருப்பார், சரியா? அதாவது டிபி. இப்படி சிம்பிளாக ஒரு ஐடியா நான் வச்சுக்கிறதுக்காக, அவ்வளோதான். சரியா? மோனோஸ்போரிக் பாலிகோணம். அந்த பாலிகோணத்தையே இந்த மோனோஸ்போரிக் டெவலப்மெண்ட்டை என்ன டெவலப்மெண்ட் கொடுத்துக்கலாம்னா polygonum type of development of embryo sac. இந்த 5 4 பாயிண்ட்டுக்குள்ளே என்ன அடைக்கிறேன் நான் வந்து மெகா ஸ்போரோஜெனிசிஸை அடைக்கிறேன். அதுக்கையும் சிம்பிளாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நீங்கள் நான் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான கொஸ்டினே கிடையாது. சரியா? புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்ம எப்பயும் போல் கேட்கறதையும் கேட்டுருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். ஸோ உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாலினேஷன் அதில் பார்க்கலாம். So bye bye, see you once again.